வாயடைக்க வைக்கும் 5 பதில்கள். யாராவது உங்க மேல கத்தினா, அவமானப்படுத்தினா, கிண்டல் பண்ணினா, அந்த இடத்துல நீங்க அமைதியா இருந்தா அது பலவீனம் இல்ல, அதுதான் ரியல் பவர். ஏன்னா சில வார்த்தைகள் இருக்குது, அது நீங்க சரியான டைம்ல சொன்னா எதிராளி வாயே திறக்க முடியாம சைலண்ட் ஆகிடுவான். இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட போறது சாதாரண டயலாக்ஸ் இல்ல, வாயடைக்க வைக்கும் 5 பதில்கள். ஆஃபீஸ் மீட்டிங்ல மேனேஜர் கிட்ட, வீட்டு சண்டையில உறவினர்கிட்ட, நண்பர்கள் கிண்டல் பண்றப்போ, பப்ளிக் இடத்துல அவமானப்படுத்தும் போது இந்த பதில்கள் உங்களை கத்த வைக்காது, மாறாக மரியாதையோட கெத்து தரும். இந்த வீடியோ முடிவுக்குள்ள நீங்க கோபமா ரியாக்ட் பண்ற ஆள் இல்ல, அமைதியாலே வெல்லுற மனிதனாக மாறப் போறீங்க. சோ கவனமா பாருங்க. முதல் பதிலே உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். வாயடைக்க வைக்கும் 5 பதில்கள். முதல் பதில்: நான் சொல்றது சரியா இருந்தா நான் சத்தம் போட்டு பேசணும்னு அவசியமில்ல. இந்த ஒரு வரி ஒரு பெரிய சண்டைய அப்படியே அமைதிப்படுத்தும் வல்லமை கொண்டது. இதை எப்படி எங்கே பயன்படுத்தலாம் என்று விரிவாக பார்ப்போம். இது எப்போ வேலை செய்யும்? சிச்சுவேஷனல் எக்ஸாம்பிள்ஸ். ஆஃபீஸ் மீட்டிங்ல நீங்க ஒரு ஐடியா சொல்றீங்க, ஆனா உங்க மேனேஜரோ அல்லது கூட வேலை செய்யறவங்களோ அதை ஏத்துக்காம கத்தி பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு வைப்போம். அவங்க சத்தத்தை பார்த்ததும் நீங்களும் கத்த ஆரம்பிச்சா அந்த இடமே போர்க்களமாகிடும். அப்போ மெதுவா நிதானமா இப்படி சொல்லுங்க: சார், மேடம், நான் சொல்ற பாயிண்ட்ல உண்மை இருந்தா அதை நான் கத்திச் சொல்லணும்னு அவசியம் இல்லையே, அமைதியா பேசலாமே. இதை சொன்னதும் மத்தவங்க அவங்க கத்தினதை நினைச்சு ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க. குடும்பச் சண்டையில் வீட்ல ஒரு சின்ன விஷயத்துக்கு யாராவது சத்தமா பேசும்போது நீங்களும் அதே மாதிரி கத்துனா அது முடிவில்லாத சண்டையா மாறும். அந்த நேரத்துல, ஏன் இவ்வளவு சத்தம்? நான் சொல்றதுல நியாயம் இருந்தா மெதுவா சொன்னாலே உங்களுக்கு புரிய போகுது. ஏன் நம்ம கத்தி பேசணும்? இப்படி சொல்லும்போது அந்த சூழல் டக்குன்னு கூலாகிடும். நிச்சயமாக இரண்டாவது பதிலையும் இயல்பான பேச்சுத் தமிழிலும் நிஜ வாழ்க்கை உதாரணங்களோடும் இங்கே பார்க்கலாம். 3.2. இரண்டாம் பதில்: நீங்க பேசுற விதம் என்ன பத்தி சொல்றத விட உங்களோட தரத்தை பத்தி தான் அதிகமா சொல்லுது. யாராவது உங்கள மட்டமா பேசும்போதோ அல்லது தேவையில்லாம கிண்டல் பண்ணும்போதோ அவங்க கூட மல்லு கட்டாம அவங்களுக்கே ஒரு மிரர் காட்டுறதுதான் இந்த பதில். இது எப்ப வேலை செய்யும்? நண்பர்கள் அல்லது உறவினர்கள் கிண்டல் செய்யும் போது. ஹேண்ட்லிங் மாக்கரி. ஒரு விசேஷத்துக்கோ அல்லது பார்ட்டிக்கோ போயிருக்கீங்க. அங்க ஒருத்தர் எல்லாரும் முன்னாடியும் உங்களோட ட்ரெஸ்ஸையோ அல்லது உங்க வேலையையோ வச்சு ரொம்ப மட்டமா பேசுறாருன்னு வைப்போம். நீங்க அவங்க கிட்ட சண்டைக்கு போகாம சிரிச்சுக்கிட்டே இப்படி சொல்லுங்க: நீங்க இப்போ என்ன பத்தி பேசுறதுல இருந்து என்ன பத்தி எதுவும் தெரியல. ஆனா அடுத்தவங்கள நீங்க எப்படி பார்ப்பீங்கன்ற உங்களோட குணம்தான் நல்லா தெரியுது. இதை சொன்னதும் அவங்க மத்தவங்க முன்னாடி அசிங்கப்பட்ட மாதிரி உணருவாங்க. வேலையிடத்தில் அவமரியாதை, டிஸ்ரெஸ்பெக்டட் ஒர்க் பிளேஸ். உங்க கொலீக் எல்லாரும் முன்னாடியும் உங்களை ஒருமையில் பேசினாலோ அல்லது தரக்குறைவா விமர்சனம் பண்ணாலோ, நான் செஞ்ச வேலையில தப்பு இருந்தா நீங்க தாராளமா சொல்லலாம். ஆனா நீங்க பேசுற இந்த வார்த்தைகள் என்ன பத்தி எதையும் சொல்லல, உங்க கேரக்டர் என்னன்னு தான் எல்லாருக்கும் காட்டுது. அவ்வளவுதான். அங்க இருக்கிற எல்லாரோட பார்வையும் இப்போ உங்க மேல இருந்து தப்பா பேசுன அவங்க பக்கம் திரும்பிடும். இது ஏன் இவ்வளவு பவர்ஃபுல்? விஷம் முறிஞ்சிடும். அவங்க வீசுற வார்த்தைகள்ல இருக்கிற விஷத்தை நீங்க மேல ஏத்திக்காம அதை அவங்களுக்கே திருப்பி அனுப்பிடுறீங்க. அங்கீகாரம் தேவையில்ல. நீ என்ன பத்தி என்ன வேணா சொல்லு, அதை நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு கெத்தான மனநிலையை இது வெளிப்படுத்தும். மார்க்கஸ் அரேலியஸின் தத்துவம். அவர் சொன்னது போல, ஒருத்தர் உங்களுக்கு தப்பு செஞ்சா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை நீங்களும் அவங்கள மாதிரி கீழ்த்தரமா மாறாம இருக்கிறது தான். நீங்க அமைதியா இந்த பதிலை சொல்லும்போது நீங்க அவங்கள விட உயர்வான இடத்துல இருக்கீங்கன்னு நிரூபிக்கிறீங்க.
மூன்றாம் பதில், நம்மால மரியாதையா பேச முடியும்னா மட்டும் பேசலாம், இல்லைன்னா அப்புறம் பாத்துக்கலாம். இந்த பதில் ஒரு சண்டையிலிருந்து நீங்க பயந்து ஓடுறது கிடையாது. மாறாக மரியாதை இல்லாத இடத்துல எனக்கு பேச்சில்ல அப்படின்னு உங்களுக்கான ஒரு எல்லைய, பவுண்டரிய நீங்களே வகுத்துக்கிறது. இது எப்போ வேலை செய்யும்? Situational examples. 1. ஃபோனில் நடக்கும் வாக்குவாதம், ஹீட்டட் ஃபோன் கால். யாராவது ஃபோன் பண்ணி உங்ககிட்ட கத்துறாங்க அல்லது அசிங்கமான வார்த்தைகளை விடுறாங்கன்னு வைப்போம். நீங்க பதில் கத்தாம இப்படி சொல்லுங்க: பாருங்க, இப்போ நீங்க ரொம்ப இமோஷனலா இருக்கீங்க. நம்மால ஒருத்தர ஒருத்தர் மதிச்சு அமைதியா பேச முடியும்னா மட்டும் பேசலாம். இல்லைன்னா நீங்க அமைதியானதுக்கு அப்புறம் எனக்கு கூப்பிடுங்க, அப்ப பேசிக்கலாம். இப்படி சொல்லிட்டு நீங்க போனை வைக்கிறது தான் கெத்து. அவமரியாதைய சகிச்சுக்கிட்டு அங்க நிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்ல. 2. பொது இடத்தில் உங்களை ஒருத்தர் மட்டம் தட்டும்போது, பப்ளிக் ஹியூமிலியேஷன். 4 பேருக்கு முன்னாடி ஒருத்தர் உங்களை ஒருமையில பேசினாலோ அல்லது தரக்குறைவா நடத்தினாலோ, மன்னிக்கணும், ஒருத்தர ஒருத்தர் மதிச்சு பேசுறது தான் ஒரு நல்ல பேச்சுக்கு அழகு. உங்களுக்கு அந்த மரியாதை கொடுக்க தெரியலன்னா இப்போதைக்கு இந்த பேச்சை இதோட நிறுத்திக்கலாம். அவ்வளவுதான். அங்கேயே அந்த சண்டைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு நீங்க அங்கிருந்து கிளம்பிடலாம். இது ஏன் இவ்வளவு பவர்ஃபுல்? உங்க தரத்தை நீங்களே உயர்த்துவீங்க. நீங்க ஒரு லெவலுக்கு கீழே இறங்கி போய் சண்டை போட மாட்டீங்கன்றதை இது மத்தவங்களுக்கு தெளிவுபடுத்தும். அவங்களுக்கு ஒரு பாடம். இவர்கிட்ட கத்துனா வேலைக்காகாது, மரியாதையா பேசுனா மட்டும்தான் இவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்ற எண்ணத்தை இது எதிராளிக்கு உண்டாக்கும்.
சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல். தத்துவம் ஞானி எபிக்டெட்டஸ் சொன்னது போல, மத்தவங்க உங்களை அவமதிக்கலாம், ஆனா அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உங்க முடிவு. இந்த பதில சொல்லும்போது நீங்க உங்களோட அமைதியையும் சுயமரியாதையையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கலன்னு அர்த்தம். இதோ ஒரு சின்ன டிப்ஸ். இந்த பதில சொல்லும்போது உங்க குரல்ல ஒரு உறுதி இருக்கணும். ஆனா அதே சமயம் கோபமோ நக்கலோ இருக்கக்கூடாது. மரியாதை இருந்தா பேச்சு இருக்கும் அப்படிங்கிற கொள்கையில நீங்க உறுதியா இருக்கீங்கன்னு அவங்களுக்கு புரியணும். நிச்சயமா நான்காவது பதிலையும் அப்படியே தத்ரூபமான பேச்சு தமிழ்ல மற்றும் சூழ்நிலைகளோடு விரிவாக பார்க்கலாம். 4.4. நான்காம் பதில். எனக்கு இந்த விஷயத்தை இதோட நிறுத்திக்கணும்னு தோணுது. மேற்கொண்டு பேச நான் விரும்பல. சில நேரத்துல நாம எவ்வளவுதான் நியாயமா பேசினாலும் எதிராளியோட நோக்கம் புரிஞ்சுக்கிறது கிடையாது. உங்களை காயப்படுத்துறது மட்டும்தான் அவங்க குறியா இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல ஸ்டாப் பட்டனை அமுக்கிறது தான் புத்திசாலித்தனம். இது எப்ப வேலை செய்யும்? Situational examples. 1. தேவையில்லாத வதந்திகள் அல்லது புறம் பேசுதல், காசிப் ஆர் டாக்ஸிசிட்டி. உங்ககிட்ட ஒருத்தர் வந்து மத்தவங்கள பத்தி தப்பா பேசிக்கிட்டே இருக்காங்க அல்லது பழைய விஷயங்களை நோண்டி உங்களை சங்கடப்படுத்துறாங்கன்னு வைப்போம். அவங்க கிட்ட, பாருங்க, இந்த டாபிக் எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, இத பத்தி மேற்கொண்டு பேச எனக்கு விருப்பமில்ல, வேற ஏதாவது நல்ல விஷயம் இருந்தா பேசலாம். இப்படி சொன்னா அவங்க அடுத்த முறை உங்ககிட்ட அந்த பேச்சை எடுக்கவே பயப்படுவாங்க. 2. வாதத்திற்காகவே வாதம் செய்பவர்கள், மீனிங்லெஸ் ஆர்குமெண்ட்ஸ். நீங்க சொல்றது சரிதான்னு அவங்களுக்கு தெரியும், ஆனா உங்களை மட்டம் தட்டணும்னே விடாம வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த தருணத்துல உங்களுக்கு உங்க கருத்தே சரின்னு தோணலாம், எனக்கு என் கருத்து சரின்னு தோணுது. இப்போ இத பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல, அதனால இந்த டிஸ்கஷனை இதோட நிறுத்திக்கலாம். இப்படி சொல்லிட்டு நீங்க அமைதியா மௌனமாகிறது தான் அவங்களுக்கு நீங்க கொடுக்கற பெரிய பதிலடி. இது ஏன் இவ்வளவு பவர்ஃபுல்? நீங்க தான் பாஸ், டேக் கண்ட்ரோல். ஒரு உரையாடலை தொடங்குறதுக்கு ரெண்டு பேர் வேணும், ஆனா அதை முடிக்கிறதுக்கு ஒருத்தர் போதும். நீங்க அந்த முடிவை எடுக்கும்போது அங்க நீங்க தான் அதிகாரத்தோட இருக்கீங்க. எனர்ஜிய சேமிக்கலாம். வேஸ்ட் ஆகிற உங்க நேரத்தையும் மன நிம்மதியையும் இது பாதுகாக்கும். தேவையில்லாத வார்த்தை போருக்கு இது ஒரு கேடயம். மார்கஸ் அரேலியஸின் தத்துவம். அவர் சொன்னது போல, நான் பாதிக்கப்பட மாட்டேன்னு நீங்க மனசளவுல முடிவு பண்ணிட்டா யாராலையும் உங்களை காயப்படுத்த முடியாது. இந்த பேச்ச முடிக்கிறது மூலமா நீங்க அவங்க வீசுற வார்த்தை அம்புகளை உங்க மேல படாம தடுத்துடுறீங்க. இத ஒரு சின்ன டிப்ஸ். இத சொல்லும்போது மத்தவங்களுக்கு தப்பா தெரியுமோன்னு தயங்காதீங்க. ரொம்ப தெளிவா உறுதியா சொல்லுங்க. நீங்க எந்த விளக்கமும் கொடுக்க வேண்டிய அவசியமில்ல. எனக்கு விருப்பமில்லை என்பதே ஒரு முழுமையான பதில்தான்.
ஐந்தாம் பதில்: அது உங்களோட கருத்து, அத நான் மதிக்கிறேன், ஆனா அதுல எனக்கு உடன்பாடு இல்ல. இந்த பதில் ஒரு மேஜிக் மாதிரி. இது மத்தவங்கள அவமதிக்காமலே உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு நாசூக்கா சொல்ற வழி. இது எப்போ வேலை செய்யும்? குடும்பத்தினர் அல்லது பெரியவர்கள் அட்வைஸ் பண்ணும்போது, அன்சாலிசிட்டட் அட்வைஸ். வீட்ல இருக்கிற பெரியவங்க அல்லது தெரிஞ்சவங்க, நீ ஏன் இந்த வேலையை செய்யற, வேற வேலைக்கு போயிருக்கலாமே, அல்லது இப்போ எதுக்கு உனக்கு இந்த கார் அப்படின்னு அவங்க விருப்பத்தை உங்க மேல திணிப்பாங்க. அவங்க கிட்ட சண்டையிட முடியாது, ஆனா சரின்னு சொல்லவும் மனசு இருக்காது. அப்போ நீங்க என் மேல இருக்கிற அக்கறையில சொல்றீங்க, அத நான் மதிக்கிறேன், ஆனா இந்த விஷயத்துல எனக்கு வேற பிளான் இருக்கு, உங்க கருத்தோட என்னால ஒத்து போக முடியல. நண்பர்களுடனான விவாதம், டிபேட்ஸ் வித் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரசியல் பத்தியோ அல்லது சினிமா பத்தியோ பேசிட்டு இருக்கும்போது உங்க நண்பர் ஒரு கருத்தை சொல்லி இதுதான் சரின்னு கட்டாயப்படுத்துறாருன்னு வைப்போம். ஓகே மச்சி, இது உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அதை நான் தப்புன்னு சொல்லல, ஆனா என்ன பொறுத்தவரை இது வேற மாதிரி தோணுது, சோ நாம அக்ரி பண்ணிக்க வேணாம், let's agree to disagree. இது ஏன் இவ்ளோ பவர்ஃபுல்? மரியாதையான எல்லை. உங்களுக்கு பேச உரிமை இருக்கு, ஆனா எனக்கு அதை ஏத்துக்காம இருக்க உரிமை இருக்குங்கிறத இது தெளிவுபடுத்துது. அழுத்தம் குறையும். நீங்க அவங்க கருத்தை மதிக்கிறதா சொன்ன உடனே அவங்க உங்களை இன்னும் அதிகமா வற்புறுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைச்சிருச்சு. செனக்காவின் தத்துவம். தத்துவம் ஞானி செனக்கா சொன்னது போல, மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படுறது ஒரு சிறை மாதிரி. இந்த பதில் அந்த சிறை கதவை உடைச்சு உங்களை வெளியே கொண்டு வரும். உங்களோட சொந்த சிந்தனைக்கு நீங்க கொடுக்கிற சுதந்திரம் இது. நிச்சயமாக வீடியோவின் இறுதி பகுதியை நேயர்களை கவரும் வகையில் மிக நெருக்கமான பேச்சுத் தமிழில் கீழே கொடுத்துள்ளேன். நிறைவு பகுதி: பயிற்சியும் மாற்றமும். இந்த பதில்களை நீங்க சும்மா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது, அது அடிக்கடி பேசி பழகணும். அப்படி பண்ணும்போது ஒரு ஆச்சரியமான மாற்றத்தை நீங்க கவனிப்பீங்க. ஏன்னா நீங்க இனிமே மத்தவங்க நினைச்சபடி ஆட்டுவிக்கப்படுற ஆள் கிடையாது. நீங்க ஒரு தெளிவான மனநிலை, கட்டுப்பாடு மற்றும் ஒரு கெத்தான ஆளுமையோட இருப்பீங்க. இது ஏன் முக்கியம்? ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன். முன்னாடி யாராவது உங்களை கத்தி பேசினா நீங்க பதட்டப்படுவீங்க அல்லது பதிலுக்கு கத்துவீங்க. ஆனா இப்போ இந்த ஸ்டோயிக் முறையை நீங்க கையாளும்போது அந்த இடமே உங்க கண்ட்ரோலுக்கு வரும். உங்க அமைதி தான் உங்களோட பெரிய பலம்னு மத்தவங்க புரிஞ்சுக்குவாங்க. நம்ம சேனலோட நோக்கம் ஸ்டோயிக் ஸ்பிரிங். நம்ம ஸ்டோயிக் ஸ்பிரிங் சேனலோட மெயின் நோக்கமே இதுதான். உலக புகழ்பெற்ற பெரிய தத்துவ ஞானிகளோட அறிவை வச்சு நாம எப்படி பேசணும், எப்படி செயல்படணும்னு கத்துக்க போறோம். இதனால உங்க வாழ்க்கையில மரியாதை கூடும், மன அமைதி கிடைக்கும், எதற்கும் கலங்காத மன உறுதி உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் தட்டி வைங்க. ஏன்னா அடுத்து வரப்போற வீடியோக்கள் உங்களோட வாழ்க்கையையும் சிந்தனையையும் இன்னும் பவர்ஃபுல்லா மாத்தப் போகுது. உங்ககிட்ட ஒரு கேள்வி. இப்போ கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. இன்னைக்கு நாம பார்த்த இந்த 5 பதில்கள்ல எந்த